Welcome Sahasra vlog. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வளையல் வாங்க தாங்க வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை ரெண்டாவது வாரங்க. அதனால காலையில் வேகமாகவே கடைக்கு வந்தாச்சு. எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க அம்மனுக்கு வளையல் மாலை கட்டி போட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வந்த அண்ணா இருந்துட்டு ரெயின் ட்ராப்ஸ் வளையல் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அந்த ரெயின் ட்ராப்ஸ் வளையல் எப்படி தான் இருக்கும் பார்ப்போமே அப்படி சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேங்க. லைட் கலரில் குட்டி குட்டி பால்ஸாகவும் அது மேலே இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி கண்ணாடி வளையல் உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நாம் இந்த வளையலையே பார்த்துட்டு இருந்தால் எப்படி, வந்த வளையை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வளையல் வாங்க ஆரம்பிச்சிட்டேங்க. நம்ம பாப்பாக்காகவும் அதுக்கப்புறம் குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு டஜன் வளையல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள்லையும் ரெண்டு டஜன் வளையல் வாங்கினேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரியவங்க போடுறதுக்காக ரெண்டு எட்டில் ஒரு சைஸு வாங்கினேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஆறுலேயும் ஒன்று வாங்கினேங்க. வாங்கி முடிச்சக்கப்புறம் அந்த அண்ணாவும் நல்லா நீட்டாக பேக் பண்ணி கொடுத்தாங்க. அதை கட்டுறதுக்கும் கயரும் கட் பண்ணி அளவாக கொடுத்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி அம்மனுக்கு வளையல் மாலை கட்டி போட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நம்ம வீட்டுக்கு வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. பிரித்து வளையல் மாலை கட்டிடலாம் சொல்லிட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. வளையல் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உடஞ்ச வளையலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வளையலாக தேடி தேடி எடுத்துகிட்டு இருந்தேங்க. நீங்களும் இந்த மாதிரி வளையல் மாலை கட்டுனீங்கன்னா இந்த மாதிரி உடஞ்ச வளையலை ரிமூவ் பண்ணிவிட்டு கட்டுங்க. ஆனால் வளையல் எப்பயும் மாதிரி நார்மலாக பார்த்தா இந்த மாதிரி வெடிப்பு விட்டது தெரியலங்க. கொஞ்சம் உத்து பார்த்தா தான் தெரியுது. பாருங்கள், ஒரு டஜன் வேஸ்ட்டே வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்க வளையல் எல்லாத்தையுமே ஒவ்வொரு கலராக தனித்தனியாக அடுக்கி வச்சுட்டு ரெண்டு ரெண்டாக எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் வளையல் மாலை கட்டுறதால நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டமாகவே இருந்துச்சுங்க. நானும் ஒவ்வொரு வளையலாக எடுத்து கட்டிகிட்டே இருந்தால் வந்துக்கிட்டே இருக்குங்க, காலியாகவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக முடிஞ்சுங்க. ஃபைனலாக எப்படியோ வளையல் மாலை கட்டி முடிச்சாச்சுங்க. ஈவினிங் பாப்பா வந்தோடனே பாப்பாவையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்தாச்சுங்க. வளையல் மாலையும் அம்மனுக்கு சாத்தியாச்சு. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பாப்பாவும் மணி அடித்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடு கூழுமே காய்ச்சிட்டு இருந்தாங்கங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் கூழ் வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.